அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது விஷயம் என்னென்னா திட்டமிடல் 2. இப்போ நம்மளுடைய நிலங்களை பொறுத்தளவில் குறைந்தபட்சம் 3 ஏக்கர், அதிகபட்சம் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எவ்வளோ இடமா இருந்தாலும் முதல்ல நம்ம வேலி போட சொல்லியிருக்கோம், கதவுகளோட கூடிய வேலி. ரெண்டாவது வரப்புகள் போட சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு வேலையை பண்ணிடுறோம். மூணாவது வேலை, நிச்சயமாக அதோட வரப்புகள் எந்த வகை நிலமாக இருந்தாலும் அதோட வரப்புகளில் ஃபுல்லாக மரங்கள் வைக்கலாம். ரொம்ப எளிமையாக விற்கக்கூடிய மரங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் தேக்கு, வேங்கை, மகாகனி. இந்த 3 மரங்கள் மட்டும் வைக்கலாங்க, வேறு மரமெல்லாம் வைக்காதீங்க, இது மட்டும் போதும். சரிங்களா? யார் கொடுக்குறா? வேளாண்மை துறையில் கொடுக்குறாங்க, வனத்துறையில் கொடுக்குறாங்க. அந்த கன்றுகளை வாங்கி வைங்க, இலவசமாக கொடுக்குறாங்க. சிட்டாடங்கள் கொடுத்தா போதும், அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு உங்களுடைய நீர்ப்பாசன கட்டமைப்பு எப்படி இருந்தாலும் குறைந்த செலவில் உங்களுடைய பணத்தை முதலீடு பண்ணி ஒன்று சொட்டு நீர் பாசன அமைப்புகளை அமைங்க. இல்லைங்க நமக்கு வந்து, அதாவது இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கலாம்னா, என்ன விதமான பயிர்கள் நம்ம பயிரிடலாம். இப்போ உதாரணத்துக்குங்க, ஒரு 10 ஏக்கர் இருக்குது. அதில் நான் ரொம்ப சீரியஸான விவசாயம் பண்ண முடியாது, பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா முடிஞ்ச அளவுக்கு உயரம் கம்மியான பயிர் அப்படிங்கிறப்ப கடலை போடலாம். இந்த நிலக்கடலை போடுறது அப்படிங்கிறது அதோட உயரம் கம்மி. இந்த ரெயின் ஹோஸ்ன்னு இருக்குங்க, அந்த ரெயின் ஹோஸ் அமைச்சிட்டோம்னா ரெண்டு பக்கம் தண்ணி அதுவே 10 அடிக்கு அடிக்கும், அந்த தண்ணீர் போதும், சரியாக வரும். சரிங்களா? ஒன்று. அல்லது உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, சிறுதானியங்கள் அப்படி வளர்க்குறோம்னாலும் அது போதும். ரைட்டுங்களா? ரெயின் ஹோஸ் போதும். இல்லை கொஞ்சம் முறைப்படுத்தப்பட்ட பழமரங்கள் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு பப்பாளி, கொய்யா, செடி முருங்கை அது மாதிரி வளர்க்குறேன்னு முடிவு பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் சொட்டு நீர் பாசனம் தான் போடணும். அந்த பாசனத்தை நம்மளுடைய தோட்டக்கலைத்துறை அலுவலகங்களில் கேட்டிங்கன்னா 75% மானியம், 5 ஏக்கருக்கு கம்மியாக இருந்தால் 100% மானியத்தோடு போட்டு கொடுக்குறாங்க. அப்படி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அவங்களோட சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அந்த அலுவலகத்தில் சொல்லி மொபைல்லையே மோட்டரை ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற கருவியை ஒரு 6000 ரூபா செலவில் வாங்கி நம்ம போர்டில் மாட்டிக்கிட்டோம்னா அந்த போர்டில் இருக்கக்கூடிய அந்த கருவியை நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் இயக்க முடியும், அமெரிக்காவில் இருந்தாலும் இயக்க முடியும். அப்போ ஒருவேளை அவங்களால போக முடியல, தண்ணி கொடுக்க வேண்டிய தினம் அப்படின்னா அதை நீங்கள் அங்கே உட்காந்துட்டே தண்ணி பாய்ச்சிடலாம்.
அல்லது ஆட்டோமேட்டிக் செட் பண்ணிட்டீங்கன்னா எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா அதுவாக தண்ணி பாயும், அதுவாக தண்ணி கொடுத்துரும். அவங்கள தொல்லை பண்ண வேண்டாம். அப்படி நம்ம பண்ணலாம். ஒரு சில நேரம் தோட்டக்காரங்க வெளியில் போயிட்டாங்க, அவங்க இல்லைங்கிறதுனால தண்ணி பாய்ச்சலை, அந்த சிரமம்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் இந்த வழிமுறைகள், எளிமையான வழிமுறைகள் சொல்கிறேன். இதை நீங்கள் அமைச்சுக்கிட்டிங்கன்னா மானியத்துலேயும் கிடைக்கும், அதே மாதிரி அமைச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் இதை பாருங்கள். இது அடுத்த விஷயம். இதற்கு அடுத்து எந்த பயிர்னு தேர்ந்தெடுக்கிறது. இப்போ உதாரணத்துக்குங்க, எனக்கு வந்து பெரிய அளவில் வேறு எந்த விவசாயம் பண்ண முடியாது, என்றைக்கோ ஒரு நாள் போய் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நிலம் ஃபுல்லாக தேக்கு, வேங்கை, மகாகனி இது மாதிரி மரங்கள்லாம் நடலாம். ஒன்று. ஒரு சில இடங்களில் இலவம் பஞ்சு நடலாம். அதுக்கு அடுத்து எனக்கு அந்த மாதிரி மரம் வேணாம் நினச்சா அதை எடுத்துடுற மாதிரி ஒரு பயிர் வேணும், ஆனால் நல்லா லாபகரமாக இருக்கணும், ஆமணக்கு நடுங்க. 5 அடிக்கு ஒரு ஆமணக்கு. YRCH1 YRCH1. அந்த ஆமணக்கு விதையோட சிறப்பியல்பு என்ன? அதுவாக வெடிக்காது, அதுவாக வெடிக்காது. நீங்கள் அதை உடைச்சாதான் உடையும். அப்போ நமக்கேற்ற மாதிரி சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நம்ம எப்போ டைம் கிடைக்குதோ போய் அதை பிச்சு எடுத்துகிட்டு வந்துட முடியும். அப்போ இந்த ஆமணக்கு போட்டுக்கிறது அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம். அதிலே வந்து ஊடு பயிராக உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சொட்டு நீர் போட்டிருக்கோம், யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். அப்போ பெரியவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எளிமையாக தண்ணி பாய்ச்சறதுக்கான வழி இருக்குது. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். திட்டமிடல் 3 பற்றி பேசுவோம்.